ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லேடிஸ்க்கெலாம் தேவைப்படுற ஒன்று தான். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த பேங்கிள்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய பேங்கிள்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று நான் போட்டு வச்சிருக்கிறதுனால அது என்ன ஆகுதுன்னா, வெளியில் எங்கேயோ போகும்போது என்னால் டக்குன்னு எடுத்து போட்டுட்டு போக முடியல. அதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோவில் வந்து ஒரு இந்த டப்பா அதில் தான் இருக்குது. இந்த டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நேற்று தான் நேற்று இல்லை, முந்தா நேற்று வந்துச்சு. ஓப்பனே பண்ணல, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக வாங்கி உள்ளே வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. சரி அப்படியே வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டேமேஜ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இப்பயே ரிட்டன் போட்டால் அப்படி தான் நம்மளால் வந்து போகும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க 1 வீக் தானே டைம் தருவாங்க. அந்த 1 வீக்குள்ளே நம்ம போட்டு முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா ரிட்டன் நம்மளால் போட முடியாது. அதனால இப்போ ஓப்பன் பண்ணி டேமேஜ் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், வீடியோஸ்லலாம் பார்த்தேன், அவ்வளோதான். ஆனால் அந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. மொத்தம் 4 பாக்ஸ். எனக்கு வந்து 2 பாக்ஸு, என் பசங்க 2 பேருக்குமே ஒரு ஒரு பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். சின்னவளுக்கு ஒரு பாக்ஸ், பெரியவளுக்கு ஒரு பாக்ஸ் அப்படின்னு போடலான்னு தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வளையல் அதிகமாக இருக்கும், குழந்தைங்க வளையல் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும். அதனால் சரி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாமா? நானே ஒரு வாட்டி ஆர்டர் போட்டேங்க, நம்ம இடம் வரைக்கும் வந்துச்சு. எங்கள் வீட்டு பிரான்ச், அதான் இங்கே வந்தால் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்கல்ல சப்ளையர் எல்லாம், அது வரைக்கும் வந்துச்சு. ஆனால் பாக்ஸ் வந்து பெருசாக இருக்குது, எடுத்துகிட்டு வந்து தரலையா, அதனால் அவங்களே ரிட்டன் போட்டாங்க. இது 2வது வாட்டி போட்டு வந்தது. அது வந்து அதுவும் அதே சேம் ரேட் தான், ஒரு 10 ரூபாய் கம்மி, இது வந்து ஒரு 10 ரூபாய் அதிகம், அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமேட்டு பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி கரெக்டாக தான் ஓப்பன் பண்ணுறேன்னா, சறுக்குன்னு ஒரு குத்து. சரி, ஏன்னா வெளியில போகும்போது அந்த வலையிலே எடுத்து சரியா வலையிலே போட்டு போக முடியல. எனக்கு இல்லைங்க, என் பசங்களுக்கே என்னால் தேட முடியலன்னா பாருங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் இதை பார்க்கறதுக்கு. டட்டடாய், சின்ன சின்னதாக தான் இருக்கு. அடப்பாவீங்களா, ஏமாத்திட்டாங்களா என்ன? நான் ரிட்டன் போட்டுருவேன். குட்டி குட்டியாக தான் இருக்கு. இந்த பாருங்க, இந்த ஒரு பாக்ஸா. ஆனால் அதில் பார்க்க நல்லா பெருசாக இருந்துச்சு. இதில் எத்தனை டிசைன் வைக்க முடியும்னு தெரியல. 2 பாக்ஸ், 3, மொத்தம் 4 பாக்ஸ். ஒன்று மட்டும் பிரிக்கலாம். பாக்ஸ் எப்படி வந்திருக்கு, டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். பாக்ஸ் நல்லா இருக்கு. இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி இது வந்து ஒரு பிளாஸ்டிக் அட்டை. இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்குள்ள ஒரு இந்த போர்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து குட்டியாக ஒரு கட்டிங் மாதிரி போட்டிருக்கு. இந்த கட்டிங்கில் வந்து இதை வந்து வைக்கணும் போல. நாலே நாலு பீஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரெண்டு மாதிரி வைக்கணும் போல. இது பாருங்களேன், இதுக்குள்ள இப்படியும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு இது என்னடா இது, இந்த லாக் என்ன இது? இதானா? ஒண்ணுமே புரியல உலகத்திலே. என்னடா இது இப்படிதானோ? 2 3 4. இந்த மாதிரி வருது பாக்ஸு. சும்மா அதை எடுத்துட்டு இப்படி வைக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே. இதுதான் பாக்ஸ். இப்படியும் வச்சுக்கலாம் போல. இங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க, அப்படியும் வச்சுக்கலாம் போல. ஆனா இதுக்கும் இதுக்கும் செட் ஆகும் போல. ட்ரை பண்ணி பார்ப்போம். இது எப்படி ஒட்டும்? இப்படியா? எப்படியா? ஐயோ, எதுக்கு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க? இப்படி வச்சு எஸ் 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 எஸ்.
ஓ, அது நானே செட் பண்றேன்ற பேர்ல ஏதோ பண்ணி. இங்க பாருங்க, இந்த மாதிரி கிராஸ்லயும் பண்ணிக்கலாம் போல. வளையல் வச்சா நிற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும். எல்லா பாக்ஸும் இதே மாதிரி தான். பாக்ஸ் நல்லா இருக்கு. இது மேலே இது வைக்கிறது தான் எனக்கு என்னமோ பிடிக்கவில்லை. ஆனால் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். இந்த பாக்ஸ் நல்லா இருக்கு. ஒரு பாக்ஸ் நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு இந்த லாக்கு தான் பிரச்சனை. லாக்கு தான் வந்து உக்காராது. ஒரு பாக்ஸ், இது இன்னொரு பாக்ஸ். இதுலயும் சேம் தான். 4 குச்சி. பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். Finished. Box அவங்களே வச்சு காமிச்சிருப்பாங்க. ஓகே, 3 பாக்ஸ். இதோட 4 பாக்ஸ். இது 4. பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. நல்லா எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் தான் வந்திருக்கு. ஆனால் நான் வந்து பாக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு பார்த்தேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அவ்வளோதான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. சரி, நான் வந்து எப்படியோ வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எப்படி அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களுக்கு கரெக்டாக புரியும்ல எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேங்கிள்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. கூட ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 thanks. பாய்.